ஓம் சாந்தி. 17/1/2025. பிகே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தின் 17வது நாளாகும். நீங்கள் அனைவரும் அவ்வியக்த ஸ்திதியை நல்ல முறையில் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வியக்த ஸ்திதி என்றாலே வியக்த பாவனையிலிருந்து விடுபட்டு இருப்பதுதான். அவ்வியக்த சிந்தனை, அவ்வியக்த திருஷ்டி, அவ்வியக்த ஃபீலிங், அவ்வியக்த சொரூபத்தின் அபியாசம், இவை அனைத்தும் அவ்வியக்த ஸ்திதிக்குள் வந்துவிடுகின்றது. அவ்வியக்த ஸ்திதியில் நிலையாக இருக்க வேண்டுமென்றால் மனம் ஒருபொழுதும் டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. அனைத்து விதமான டிஸ்டர்பன்ஸிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அவ்வியக்த ஸ்திதியை அனுபவம் செய்ய முடியும். ஞானத்தின் பலத்தின் மூலமாக, சோமானில் இருப்பதின் பலத்தின் மூலமாக, ஈஸ்வரிய நஷாவின் பலத்தின் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகள் டிஸ்டர்பன்ஸிலிருந்து நாம் விடுபட்டு அனைத்தையும் சமாப்தம் செய்துவிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவுகளும் இருக்கவே கூடாது. டிஸ்டர்பன்ஸ் அற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் எப்பொழுதும் பாபாவின் குடை நிழலில் பாதுகாப்பாக இருக்கின்றோம். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், இதுதான் சத்தியம். இதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். கலியுகத்தின் இறுதி நேரமாகும். அனைத்து ஆத்மாக்களின் கணக்கு வழக்குகள் முடிவடைந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக தடைகள் வரதான் செய்யும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் தடைகள் சக்திசாலி அல்ல, நாம் சக்திசாலி ஆத்மாக்களாவோம். தடைகள் சக்திசாலி அல்ல, நம்முடைய தந்தை சர்வ சக்திவான் நம்முடன் இருக்கின்றார். அவர் சக்திசாலியானவர். யார் நமக்கு துணைவனாக இருக்கின்றார்? யார் நமக்கு பாதுகாவலனாக இருக்கின்றார்? யார் நம்முடன் சேர்ந்து அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்? சர்வசக்திவான் சுயம் பகவான் நம்முடைய தந்தையாவார். இதை நினைவில் வைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய மனநிலை சக்திசாலியாக மாறிவிடும். பிரச்சனைகள் தடைகளின் பிரபாவத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருப்பீர்கள். சில மனிதர்கள் சிறு சிறு பிரச்சனைகள் முன்னால் வந்தவுடனே தன்னுடைய மனநிலையை சீர்குலைத்துக் கொள்கின்றார்கள். தன்னுடைய சிரேஷ்டமான ஸ்திதியை இழந்து விடுகின்றார்கள். குழப்பத்தில் வந்து விடுகின்றார்கள், கவலைப்படுகின்றார்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அவ்வியக்த ஸ்திதியிலிருந்து வெகு தூரத்திற்கு சென்று விடுவார்கள். ஜனவரி மாதத்தில் நம்முடைய மனநிலையை லேசாகவும் சக்திசாலியாகவும் வைத்து கொள்ள வேண்டும். லேசாக இருக்க வேண்டும், அதன் கூடவே சக்திசாலியாகவும் இருக்க வேண்டும். லேசாக இருப்பவர்கள் சக்திசாலியாக இருப்பார்கள். மிகவும் உங்களை லேசாக வைத்து கொள்ளுங்கள். சில தடைகளை தடைகள் என்று கூட நீங்கள் நினைக்கக்கூடாது.
நீங்கள் சரளமாக இருந்தீர்கள் என்றால் அது சகஜமாக உங்களை கடந்து சென்றுவிடும். சில ஆத்மாக்கள் சிறு சிறு பிரச்சனைகளை கூட தடைகள் என்று நினைத்து கவலைப்படுகின்றார்கள். அதிகமாக சிந்திக்கக்கூடிய பழக்கங்களை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சிறு சிறு விஷயங்களும் அவர்களுக்கு தடைகளாக தோன்றுகின்றது. நாம் தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு சிரேஷ்ட சோமானில் நிலைத்திருப்போம். மகான் சிந்தனைகளை செய்வோம். அப்பொழுது வாழ்க்கையில் வரக்கூடிய சிறு சிறு தடைகள் இயல்பாக நம்மை கடந்து சென்று விடுகின்றது என்ற அனுபவங்கள் ஏற்படும். நம்முடைய சிரேஷ்டமான ஸ்திதிக்கு முன்னால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஒருபொழுதும் நிற்காது. பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய ஸ்திதியை தடைகளுக்கு கீழே கொண்டு செல்ல வேண்டாம். நம்முடைய ஸ்திதியை உயர்வாக வைத்துக்கொண்டு பிரச்சனைகளை சமாதான சுரூபத்திற்கு கொண்டு வாருங்கள். உதாரணமாக சிலருக்கு வியாதி வருகின்றது. வியாதியின் பெயரை கேட்டவுடன் பலர் குழப்பத்தில் வருகின்றார்கள், கவலைப்படுகின்றார்கள். ஒரு சிலர் வியாதிக்கான மருந்துகளை எடுத்துக்கொண்டு அதை சரி செய்து கொள்கின்றார்கள். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளும் தடைகளும் வரதான் செய்யும். அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஞான பலத்தின் மூலமாக, யோக பலத்தின் மூலமாக, சிரேஷ்ட ஸ்திதியின் மூலமாக பாபாவின் துணையுடன் சமாதான சுரூபமாக மாறிவிடுங்கள். நாம் சக்திசாலி ஆத்மாக்களாகவும் மகான் ஆத்மாக்களாகவும் நம்முடன் பகவான் இருக்கின்றார். அதிகாலையில் அமிர்த வேலை நேரத்தில் பாபாவிடம் வரதானத்தை பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது தடைகள் சமாப்தமாகிவிடும். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், பாபாவின் குழந்தைகளிடம் ஏதாவது தடைகளோ பிரச்சனைகளோ வந்தால் பாபா அதிகாலை நேரத்தில் அமிர்த வேளையில் அதற்கான சமாதானத்தை நமக்கு பிரேரணையாக கொடுத்து விடுவார். நம்முடைய புத்தியை கிளியராக வைத்து கொண்டு நாம் யோகம் செய்ய வேண்டும். அப்பொழுது சகஜமாக சமாதானங்கள் நமக்கு கிடைத்துவிடும். சிலரின் புத்தி எங்கேஜாக குழப்பத்தில் இருந்தால் அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு பாபா இரண்டாவது அமிர்த வேலையாகிய மாலை நேர யோகத்தில் அமைதியையும் அதற்கான பிரேரணையும் சமாதானத்தையும் சக்தியையும் கொடுத்து விடுவார். நம்முடைய புத்தியை மேல் நோக்கி வைத்து கொள்ளுங்கள். ஒருபொழுதும் டிஸ்டர்பன்ஸ் குழப்பத்தில் வரக்கூடாது. நம்முடைய மனதை சக்திசாலியாக வைத்துக்கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. பிரச்சனைகளை பிரச்சனை என்ற ரூபத்தில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் வடிவம் கொடுக்கின்றீர்கள். நாம் சமாதான சொரூபத்தில் இருக்க வேண்டும். சரளத்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தடைகளும் சகஜ ரூபத்தில் சரளமாக நம்மை கடந்து சென்று அழிந்துவிடும். இன்று முழு நாளும் இதே நஷா மற்றும் குஷியில் நிலைத்து விடுவோம். யார் நம்முடன் இருக்கின்றார்? யார் நமக்கு துணைவனாக இருக்கின்றார்? யார் நமக்கு அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்? சுயம் பகவான் நம்முடன் இருக்கின்றார். நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன்.
தடைகளை அழிக்கக்கூடிய ஆத்மாவாக இருக்கின்றேன். என்னுடைய தலைக்கு மேல் சர்வ சக்திவான் குடைநிழலாக இருக்கின்றார். அவருடைய பாதுகாப்பில் நான் இருக்கின்றேன். இன்று முழு நாளும் அவருடைய குடைநிழலில் நாம் பாதுகாப்பாக இருப்போம். அவ்வக்த ஸ்திதியில் நிலைத்திருந்து வாழ்க்கையில் ஆனந்தத்தை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.